Good morning. இது நிலா மாதிரி தெரியுதா? சூரியன். சூரியனுக்கு அப்புறம் இவங்க எப்படி இருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்காங்களா? ஓச்சோ, என்ன ஒரு ஹாப்பினஸ் தெரியுமா? காலை ஏஞ்சி வந்தோடனே அப்படி வருது. எங்களுக்கெல்லாம் இன்னும் மழை வரலங்க. அம்மா ஊருக்கெல்லாம் சரியான மழையாக சொல்கிறாங்க. இது பாருங்களேன், இப்படி சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட, மார்னிங் இப்படி ஏஞ்சி வருவேன். இப்படி ஏஞ்சி வந்தோடனே வீட்டில் இப்படி இப்படி வர்றோம். வரும்போதே இப்படி, ஐயோ எப்படி வருது, ஐயோ என்னால் நம்பவே முடியல. இது நான் எங்கள் வீட்டில் தான் இருக்கேனா இல்லையா அப்படின்னு என்னால் நம்ப முடியலங்க. பாருங்க, கொத்து கொத்துனா அப்படியே அப்படி கொத்து கொத்துங்க. ஆக்சுவலி இதுக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது பாருங்க. இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்மியாக தான் பூத்தாங்க லாஸ்ட் இயர்லாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் நிறைய பூப்பாங்க. பட் இந்த வருஷம் இவங்க பூக்கிறது கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. நான் நினச்சேன், மிக்கி என்னன்னு பாருங்க கத்திட்டு இருக்கு. நான் அங்கே ஒரு கவ் வருது பாருங்க, அதை பார்த்து கத்துது. அப்போ நான் என்ன நினச்சேன், சரி அப்புறம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அடினியம் இந்த ஹார்ட் ப்ரூன் பண்ணது மற்றதெல்லாம் கொஞ்சம் நான் அப்டேட்ஸும் தரேன். நான் இந்த வீடியோவில் கொஞ்சம் ஜாலியாக பார்க்கலாம். சேல் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாமான்னு பார்க்குறேன். இப்போ ஆக்சுவலி நிறைய பூத்துட்டு கொடுக்கணுன்னு இருக்குது. அப்புறம் எங்கள் அக்கா வேறு லீவுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வருவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் பாட்டுக்கு அந்த இது கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். கிட்ஸுக்கு லீவு இப்போ இந்த மே இன்னும் ஒரு 10 டேஸ் என்ஜாய் பண்ணாதான். பட்டு தங்கங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த லீவ்லேயே சேல் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் வச்சு விட்ருவோம் சிஸ்டர் பிளான்ஸ் எல்லாம் அடினியம்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரீபாட் ஒர்க்கு அப்படி இப்படி ஏதாவது அந்த ஒர்க் கொஞ்ச நாள் பாருங்களேன் தங்கங்களா. ஏன்னா தமிழச்சி கார்டனில் மட்டுமே வாங்குவேன் அப்படின்னு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் அதை பார்த்துக்குவோம். வெயில் வேறு அதிகமாக இருக்குல்ல, அதனால தான். மழை வந்தால் நல்லா இருக்குங்க, என்னன்னு தெரியலை. சரி இது பார்ப்போம் வாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. சத்தியமாக எனக்கு அப்படி என் ஹஸ்பண்ட் இல்லை, நான் நினச்சேன் நம்மளுக்கு தான் இப்படி தோணுது போலன்னு. எது எடுத்தாலும் அவர்கிட்ட நான் சொல்லிவிடுவேன். இந்த தடவை நினச்சேன் நம்ம பேசவே வேணாம். ஏன்னா நானும் அவரும் சேர்ந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இங்கே உட்காந்து மேரி பிஸ்கட் நினச்சி சாப்பிட்டுட்டு காஃபி குடித்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். அப்போ இங்கே உட்காந்துருக்கும் போது நான் அப்படி நோட் பண்ணிட்டு இருந்தேன், வாயை தரங்க வாயை தரங்க, ஏதாவது பேசுங்க பேசுங்க, இதை பற்றி ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு மனசுக்குள்ள நினச்சிட்டே இருந்தேன். டப்புன்னு சொன்னார் பாருங்க, அம்மா இது என்னம்மா அது நம்மளை பேசவே விடாது போல, இப்படி அழகா இருக்கு. என் பிள்ளையும் பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு போயிருக்காங்க. பையனும் பொண்ணும் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. சும்மா ஒரு அவங்களுக்கு வந்து ஆச்சி வீட்டில் கொஞ்சம் ஒரு 2-3 நாள் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. நம்ம அன்னைக்கு நாளைக்கு வந்துடுவாங்க. அவங்க போயிட்டு 2 டேஸ் ஆச்சு. எனக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, அந்த சமயத்தில் போயிருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக கூட இருந்துச்சு. சரி ஓகே. அப்போ நானும் அவரு பேசிகிட்டு இருக்கப்போ சொன்னார், இது ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லைம்மா, என்னம்மா அது இப்படி அழகாக இருக்குது அப்படின்னு. அப்போ தான் எனக்கு உசுரே வந்துச்சு. சரி சரி சூப்பர், நம்ம நினச்சதே அவரும் நினச்சிருக்காருன்னு. அம்மு உங்களுக்கும் அது தோணுதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம், இது என்ன இவ்வளோ அழகாக இருக்குது அம்மா, இதுவே இப்படி இருக்குதுன்னா இந்த பக்கம் நீ இப்போ செடி வச்சு வளர்த்துட்ருக்கியம்மா, இங்கே எவ்வளோ எம்டியாக இருக்குது, அப்போ வரிசையாக இப்படி எல்லோவாக இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
விதைகள்லாம் நிறைய பேர் கொடுக்கணுங்க அப்படின்னு, நிறைய பேர் கொடு, எல்லார் வீட்டுக்கு முன்னாடி வைக்க சொல்லு அப்படின்னாரு. என்ன ஒரு இது என்ன சொல்கிறது, மேட் ஃபார் ஈச் அதர் இல்லை, என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே அவங்களும் கொடுக்கணும், குடுமா குடுமா நிறைய பேர் குடுமா அப்படின்னு நான் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்க சொல்லியிருக்கேன். அவங்க ஷோரூம்க்கு வருவாங்கல்ல இன்ஜினியர்ஸ், அவங்க வீடு கட்டுறது சம்மந்தம் தானே, அவங்கெல்லாம் வந்து வாங்கி வாங்கி வைக்கட்டும், அவங்களுக்கு சொல்லுங்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான். ஏன்னா மஞ்சள் வீட்டுக்கு முன்னாடி, அதுவும் கிழக்கு வாசல்ல, ஐயோ வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லைங்க. வாகாய் வாகாய் வாழ்கிறேனே. இது வந்து எனக்கு இந்த உடம்பு சரியில்லாம போகிறதுக்கு முன்னாடி 2 நாள் முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். சார் பேர் கண்ணு சிஸ்டர் அதுதானே. அட பாவிங்களா, வீட்டுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் கலர் மரத்தை வச்சு அதை அனுபவிக்கிறேன் நான். சந்தோஷத்தை எனக்குள்ள நான் அப்படி தேடிட்டு இருக்கேன். இதுல என்னடா இது என்னோட வாழ்க்கை, நான் வாகாய் வாகாய் வாழ்கிறேன்னு சொல்றேன், இதுல போய் என்னத்தடா கண்ணு வைக்கிறதுக்குன்னு நானா யோசிச்சுட்டேன். அப்போ உலகம் அவ்வளோ சின்னதாயிடுச்சா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், பட் அதை கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ணிட்டோம்னா நம்ம அனுபவிக்கலாம். அதுதான். ஸோ வாழ்க்கையில் வந்து சிம்பிள் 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 சின்ன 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 விஷயங்கள் கூட நம்மள அவ்வளோ ஹாப்பினஸ் வந்து கொடுக்குங்க. அதை அனுபவிச்சு பாருங்களேன் தெரியும். அப்புறம் அந்த ஒயிட் அடினியம் இவங்களுக்கெல்லாம் வாரேன் சத்தியமாக வாய் பேச இவன் ஒரு பக்கம், இவன் ஒரு பக்கம், என்னன்னு யூஃபோர்பியா வேணவே வேணாம், சும்மா ஒரு 2 தொட்டியில சும்மா அப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வச்சு விட்டேன். இது என்னடான்னு பார்த்தா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மகிழ்ந்து தள்ளுது அப்படியே வேற லெவலில். கீழே பார்த்தா அந்த இது நந்தியாவட்ட அது பேர் என்ன மினியேச்சரு, அதில் குருவி கூடு கட்டிக்கிட்டு மத்தியானம் வெயிலில் கிச்சு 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 கிச்சுன்னு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. பார்த்தோன்னா பரவாயில்ல, அந்த குருவி கூடு கட்டுறதுக்கு நம்ம ஏதோ ஒரு அவங்க வீடு கட்டுறதுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் கூடு, அவங்களுக்கு அது வீடு இல்லை. செம்மலா நம்மளோட டி ராஜேந்திரன் டைலாக் மாதிரி வீடு கூடு. இங்கே பாருங்க. சரி வாங்க இப்போ திரும்ப இதுக்கு போகலாம். பாருங்கங்க, என்னங்க இது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எனக்கு எப்படி நான் ஒர்க் போகிறப்போ என் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் அந்த லைன் ஃபுல்லாக அந்த வீடுகளில் இது வச்சுருந்தது என்னை இம்ப்ரெஸ் பண்ணி இது வந்து நான் என் வீட்டுக்கு முன்னாடி வச்சணும். அது மாதிரி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நான் போகிறவங்க வரவங்க எல்லாருக்கும் இது இம்ப்ரெஸ் பண்ணி அவங்களும் இதை வச்சு விடுவாங்க. ஸோ சரக்கொன்றையே பரப்புகிறோம், ரெயின்லிலே பரப்புன மாதிரி சரக்கொன்றையே பரப்புகிறோம். நம்ம சீட்ஸ் எல்லாம் எடுத்து அடித்து உடைக்க வேண்டிய நேரமும் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னா இந்த ஹார்ட் ப்ரூனுக்கு வருவோம். ஓகே, இப்போ இந்த எல்லோ அடினியம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ அடினியம் தான். எல்லோ அடினியம் நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணலை. எல்லோ அடினியம் நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணலை, ஏன்னா எல்லாத்துலேயுமே மொட்டு வந்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி பிரான்ச்சஸ் 2 வெடிச்சதுனால நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணலை, அதான் மெயின் ரீசன். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் மொட்டு இருக்காங்களா குத்து குத்து குத்தா. ஸோ இவங்களை என்னத்தை ஹார்ட் ப்ரூன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் பண்ணலை ஒன்று. அதுக்கப்புறம் இவங்க வந்து மல்டிபிள் இது கலர்ஸ் வந்து ஒரே பிளான்ட்டில் பிங்க்கு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரெட், அதுக்கப்புறம் இந்த ஒயிட், இது 3 இருக்கிறது. இதையுமே இந்த வருஷம் நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணலை. அட் சேம் டைம் நான் என்ன பண்ணேன், இந்த ஒரு எல்லோ, இது டிஃப்ரெண்ட்டு, இது வேறு இது வேறங்க, இந்த எல்லோ வேறு இந்த எல்லோ வேறு.
இதை வந்து ஹாட் ப்ரூன் பண்ணியிருக்கேன். இந்த ரொம்ப பீக் சம்மர் இருக்கு இல்லையா, அதில் ஹாட் ப்ரூன் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த இடம் அப்படி சுருங்கும். சுருங்கி இங்கேருந்து கணுக்கள் வரும். அதில் இதெல்லாம் வந்து இது கட் பண்ணுறதுக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடி கட் பண்ணது. 10 நாள் தாங்க கட் பண்ணி விட்டு இங்கே ஒரு கன்று, இங்கே ஒரு கன்று, இங்கே ஒரு கன்று, இங்கே ஒரு கன்று வந்துருச்சு. ரைட்டா? இதெல்லாம் லேட்டாக பண்ணது தான். இதில் இப்போ தான் இந்த இதுலேருந்து வரப்போகுது. இது அல்டிமேட்டுங்க. இது என்ன தெரியுமா, ரங் அந்த வெரைட்டிங்க. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5, சுத்து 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 5. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3, 1 2 3. எவ்வளோ இறக்கி எங்கே வந்திருக்கு பாருங்கள், இப்படி வந்திருக்குது. இவங்களும் அதே மாதிரி தான் 3 வந்திருக்காங்க. கரெக்டாக 10 நாளுங்க. கரெக்டாக 10 நாள். இந்த பிரியாணிக்கு குக்கரில் விசில் வச்சு 10 நிமிஷத்தில் விசில் வரணும், அதுதான் சூப்பர் அப்படிம்போம்ல. அது மாதிரி இது 10 நாளில் அப்படி வந்திருக்குதுங்க. ஹாட் ப்ரூன் ரிசல்ட் அப்படி போடுவோமா? தமிழில் எப்படி போடுவோம்? என்னமாவது போடுவோம். சரி, இது பாருங்க, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. செம்ம சூப்பர் இல்லை? அப்புறம் நம்மளோட கிணறி இதெல்லாம் வந்து நான் பண்ணலை, இது பண்ணலை. அப்புறம் இவங்க வந்து பாருங்கள், ஞாபகம் இருக்கா ட்ரீ அப்படின்னு சொல்லி அந்த ட்ரீ இது காமிச்சிருந்தேன்ல, இதில் பெருசாக இதில் வச்சு அதுதாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூ ஃபுல்லாக கொட்டிடுச்சு. அப்புறம் நம்மளோட ஏஞ்சல் விங் வந்து பார்த்திங்கன்னா பண்ணலை, ஏன்னா அதுலேயுமே ஃபுல்லாகவே முட்டு முட்டு முட்டாக இருந்துச்சு. அதனால் ஏஞ்சல் விங் நான் பண்ணலை. காஃபி இதெல்லாம் வந்து பண்ணலை, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. சம்மர் ஸ்னோ ஒரு பிளான்ட் மட்டும் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது சொல்லணும், மேண்டரின் டக்கு. மேண்டரின் டக் வந்து பண்ணியிருந்தேன். மேண்டரின் டக்கு நல்லா பார்த்துக்கோங்க இதில். ஏய் வாடா வெளில. மேண்டரின் டக் இப்படி தாங்க இருக்கும். மேண்டரின் டக் நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா அந்த டக்கோட கலர் வந்து இதுதான் எக்ஸாக்டாக இதுதான் நம்மளால் வந்து சொல்ல முடியாது. திட்டவட்டமாக இதுதான் அதோட கலர் அப்படி அது மாதிரி தான் இது இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் மேண்டரின் டக். கூகுள் பண்ணுங்கள் மேண்டரின் டக், அழகாக இருக்கும் அந்த டக் பார்க்கறதுக்கு. அடுத்து இவங்க பிங்க் பியோனி, ஸோ ஸ்வீட்டில் பிங்க் பியோனி. லக்கி GARDEN அடினியம் ஃபேக்ட்ரின்னு ஒரு ஃப்ராட் ஒருத்தர் இருக்கானே, அவன் பாருங்க நம்ம வீட்டில் பூக்கிற இதை நம்மளுக்கு சீன் போட்டு தரல, ஏன் அவன் வீடியோவாக எடுத்து சீன் போட்டுட்ருக்கான். இதை பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன், டேய் யூடியூப்பை தட்டுனாலே உன் வீடியோ தாண்டா வருது. எங்கள் கஸ்டமர்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கும் அப்படி தான் சிஸ்டர் வருது, ஏன் சிஸ்டர் இப்படி பண்ணுறாங்க தெரியலையே என்ன பண்ணுறாங்கன்னு. ஃபுல்லாக அவங்க வீடியோ தான் எங்கே பார்த்தாலும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. இது நம்மளோட மொரினா ரொம்ப டார்க்காக இருக்குப்பா, நல்லா மஞ்சளாக வந்து நல்லா அதை டார்க்காக இருக்குது. வேறு இது உங்களுக்கு தெரியும். திரும்ப ஏஞ்சல் விங் இங்கே வச்சுருக்கா. வேறு ஹாட் ப்ரூன் பண்ணது எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ பண்ணியிருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் பேட்ச் பண்ணி ரிசல்ட் வெயிலுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணதான். இவங்கெல்லாம் இன்னும் ஒரு 7-8 நாள் ஆகும், ஏன்னா 3 நாள் தான் ஆகுது பண்ணி. அது மாதிரி இது என்னோட பியூட்டிஃபுல் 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 என்னோட அழகி. இவங்க சீட் போட்டு தான் நிறைய அவங்க அங்கே வந்திருக்காங்க, நல்லா இருக்குது. இது எல்லோ, இது உங்களுக்கு தெரியும். இது நான் பண்ணலை, இது ஆல்ரெடி அந்த ஷேப்பில் இருக்கிறதுனால அப்படியே விட்டுட்டேன், கொஞ்சம் திக்காகட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் நம்மளோட க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் இருக்க ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா சீட் பாட் கொடுத்துருக்காங்க இல்லையா அவங்க.
ஆக்சுவலி ஏஞ்சல் விங்கே 3 வச்சுருக்கேங்க. நாங்கள் 100+ அடினியம் இந்த கவுண்ட் சொன்னோம்ல, அதில் சிலது ரிப்பீட் ஆகுது, நானே பார்க்குறேன். I think ஏன் அப்படி வச்சேன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டிஸாக இருக்கும், அதனால தான் அப்படி வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். ஸ்டார் ரங் லிப் பிரிண்ட் பார்த்துக்கோங்க தங்கங்களா, லிப் பிரிண்ட்டு ஒயிட்டும் அந்த கலர் கலந்தது தான். அப்புறம் இந்த ஒரு எல்லோ, அது சூப்பராக இருக்குது, ஸோ ஸ்வீட் இது. அதுக்கப்புறம் இது ரூபி, இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. வேறு ஹாட் ப்ரூன் பண்ணதில் இது ஒரு எல்லோ, சூப்பர் எல்லோங்க. பாருங்கள், கலர் சேஞ்சிங் எல்லோ தான். அழகாக இருக்குதுல்ல இந்த வியூவில், சூப்பராக இருக்குல்ல. இது பாருங்கள் கிறிஸ்பம் வெரைட்டி சூப்பராக பாருங்கள், வெறும் முட்டு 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 பூ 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 தான். அடுத்து நம்மளோட இவங்க ரெட் சக்குரா, இவங்களெல்லாம் கட் பண்ணி விட்ருக்க பாருங்கள். ஒன்று ஸ்லாண்டாக கட் பண்ணி பார்த்தேன் எப்படி தான் வருது. நம்மளோட கிளஸ்டர் ஸ்டார் வேறு லெவலில். சரி, இன்னைக்கூட வீடியோவில் நான் காமிக்கணும்னு நினச்சது என்னோட அந்த ஹார்ட் ப்ரூன் பண்ண அடினியம் அதை காமிக்கணும், அடுத்து மெயினாக இவங்களை காமிக்கணும் அப்படின்றது தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்கு முன்னாடி மரம் வைக்க பாருங்கள். வெயிலில் வந்து ஒரு 12 மணிலேருந்து 3 o'clock 4 o'clock வரைக்கும் கொஞ்சம் வெயிலில் போகாமல் இருங்க. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. வேறு எதை பற்றிலாம் வீடியோ போடலாம் அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்காக அந்த வீடியோ பண்ணுறேன். ஓகே, பாய்.